நேயர்களுக்கு வணக்கம். இது கோவை குரல், மக்களின் குரல். கொலஸ்ட்ராலை பத்தி இந்த உண்மையெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? தெரியலனா இப்ப தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கொலஸ்ட்ரால் என்பது உடலின் அனைத்து செல்களிலும் காணப்படும் கொழுப்பு போன்ற பொருளாகும். நம் உடலுக்கு ஹார்மோன்கள், வைட்டமின் டி மற்றும் உணவை ஜீரணிக்க உதவும் பொருட்களை உருவாக்க சிறிது கொலஸ்ட்ரால் தேவைப்படுகிறது. இதற்கு தேவையான கொலஸ்ட்ராலை நம் உடலில் உள்ள கல்லீரல் உருவாக்கும். முட்டையின் மஞ்சள் கரு, இறைச்சி மற்றும் பாலாடை கட்டி போன்ற பல்வேறு வகையான உணவுகளிலிருந்து உடலுக்கு கொலஸ்ட்ரால் கிடைக்கிறது. ஆனால் இரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அதிகமா இருந்தா அது இரத்தத்தில் உள்ள மற்ற பொருட்களுடன் இணைந்து பிளாக்குகளை உருவாக்கும். இவை தமனிகளின் சுவர்களில் ஒட்டி கொண்டிருக்கும். தமனிகளில் பிளக்குகள் அதிகரிப்பது பெருந்தமனி தடிப்பு என்று அழைக்கப்படுகிறது, அதாவது தைராய்டு. இதன் காரணமாக கரோனரி தமனிகள் குறுகி அடைப்பு ஏற்பட்டு கரோனரி தமனி நோய் மற்றும் இதய நோய்க்கு வழிவகுக்கிறது. கொலஸ்ட்ரால் வகைகள் என்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். கொலஸ்ட்ராலின் இரண்டு முக்கிய வகைகள் உள்ளன. இவற்றில் ஒன்று உயர் அடர்த்தி கொழுப்பு, மற்றொன்று குறைந்த அடர்த்தி கொழுப்பு அப்படின்னு சொல்றாங்க. உயர் அடர்த்தி கொழுப்புங்கிறது HDL கொழுப்பு, குறைந்த அடர்த்தி கொழுப்பு அப்படிங்கிறது LDL கொழுப்பு. HDL கொழுப்பை பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். கொழுப்பு மற்றும் புரதத்தின் கலவையால் லிப்போபுரோட்டீன்கள் உருவாகின்றன. லிப்பிடுகள் புரதங்களுடன் இணைக்கப்பட்ட இரத்தத்தின் வழியாக நகரும். இப்படித்தான் உடல் உறுப்புகளுக்கு கொலஸ்ட்ரால் செல்கிறது. HDL என்பது நல்ல கொழுப்பு என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இது கொலஸ்ட்ராலை கல்லீரலுக்கு கொண்டு செல்கிறது. கல்லீரலில் உற்பத்தியாகும் கொலஸ்ட்ரால் உடலின் தேவைக்கு பயன்படுத்தப்படுகிறது. HDL கொலஸ்ட்ராலை உங்கள் உடலில் மற்ற பகுதிகளில் இருந்து கல்லீரலுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. அதன் பிறகு கல்லீரல் உடலில் இருந்து கொழுப்பை நீக்குகிறது. இதனால் உடலில் உள்ள அதிகப்படியான கொலஸ்ட்ராலை வெளியேற்ற HDL உதவுகிறது. LDL கொழுப்பை பத்தி இப்போ பார்க்கலாம். LDL தமனிகளுக்கு கொலஸ்ட்ராலை எடுத்து செல்வதால் கெட்ட கொழுப்பு என்று அழைக்கப்படுகிறது. அங்கு அது தமனி சுவர்களில் ஒட்டிக்கொண்டு பெருந்தமனி தடிப்புத்தோல் அலர்ஜி எனப்படும் பிளாக் உருவாக வழிவகுக்கிறது. இதனால் தமனிகள் இரத்த உறைந்து பக்கவாதம், மாரடைப்பு போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. இப்போ அதிகப்படியான கொழுப்பு உருவாகுவதற்கு காரணம் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம்.
ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை, அதிக கொழுப்புள்ள உணவை உட்கொள்வது, பொரித்த மற்றும் பதப்பட்ட உணவுகளை சாப்பிடுவது போன்றவை உடலில் கெட்ட கொழுப்பு உருவாக காரணமாக அமைகிறது. உடல் உழைப்பு இல்லாமல் நீண்ட நேரம் உட்கார்ந்திருப்பது மற்றும் உடற்பயிற்சியின்மை ஆகியவை உடலில் உள்ள HDL கொழுப்பை குறைத்து கெட்ட கொழுப்பை அதிகரிக்கிறது. புகைப்பிடித்தல் உடலில் உள்ள நல்ல கொழுப்பை குறைக்கிறது. குறிப்பாக பெண்களுக்கு இது நடக்கும். இது LDL கொலஸ்ட்ராலையும் அதிகரிக்கிறது. சிலருக்கு அதிக கொலஸ்ட்ரால் பாதிப்பு ஏற்பட மரபியல் கூட காரணமாய் இருக்கலாம். எடுத்துக்காட்டாக குடும்ப ஹைப்போ கொலஸ்ட்ராலோமியோ, அதாவது FH என அதிக கொழுப்பின் பரம்பரை குறைபாடு இருந்தாலோ அல்லது பிற நோய்களுக்காக எடுத்துக்கொள்ளும் மருந்துகளாலோ கெட்ட கொழுப்பு அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக மருத்துவர்கள் கூறுகின்றனர். இப்போ கெட்ட கொலஸ்ட்ரால் குறைந்து நல்ல கொலஸ்ட்ரால் அதிகரிக்க நாம என்ன மாதிரியான உணவு வகைகளை எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். கத்தரிக்காய். கத்தரிக்காயில் கலோரி மிகவும் குறைவு, ஆனால் நார்ச்சத்து அதிகம். இதை உட்கொண்டால் உடலில் கெட்ட கொலஸ்ட்ராலை தவிர்க்கலாம். மீன். மீன்களில் நல்ல கொலஸ்ட்ரால் அதிகம். மீன்களை அதிகமாக சாப்பிட்டால் கெட்ட கொலஸ்ட்ரால் உடலில் சேர்வதை தவிர்க்கலாம். வஞ்சிரம், மத்தி உள்ளிட்ட மீன்களை சாப்பிடலாம். ஆப்பிள். ஆப்பிள்களில் வைட்டமின் சி மற்றும் பெக்டின் என்னும் கரையக்கூடிய நார்ச்சத்து அதிகம். தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டால் உடலில் தங்கியுள்ள கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவை எளிதில் குறைக்கலாம். நட்ஸ். நட்ஸில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அதிகம் உள்ளதால் இது கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவை குறைக்கும். ஸ்நாக்ஸ் நேரத்தில் பாதாம், வால்நட் போன்றவை சாப்பிட்டு இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். டீ. டீயில் புற்றுநோயை எதிர்க்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் உள்ளன. தினமும் காலையில் பால் சேர்க்காத பிளாக் டீயை குடித்து வந்தால் கொலஸ்ட்ராலின் அளவை குறைக்கலாம். வெங்காயம். வெங்காயத்தில் உள்ள குவர்டிசின் என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட் இரத்த குழாய்களில் தங்கியுள்ள கொலஸ்ட்ராலை கரைக்கும். வெங்காயத்தை அதிகமாக உட்கொண்டால் கொலஸ்ட்ரால் குறைவதோடு இதயமும் ஆரோக்கியமாக இருக்கும். ஓட்ஸ். ஓட்ஸை காலை உணவாக உப்மா, தோசை, பாயாசம், கஞ்சி என உட்கொண்டால் உடலில் கொலஸ்ட்ராலின் அளவு அதிகரிப்பதை குறைக்கலாம். இதில் நார்ச்சத்து அதிகம். உடலில் தங்கியிருக்கும் தேவைக்கு அதிகமான கொலஸ்ட்ரால் அளவும் குறையும்.
முழு தானியங்கள். முழு தானியங்கள் இதயத்துக்கு மிகவும் நல்லவை. இவற்றில் கரையக்கூடிய நார்ச்சத்துகள் எண்ணற்ற அளவில் நிறைந்துள்ளன. 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைத்திருக்க தினை, கேழ்வரகு போன்றவற்றை அதிகம் உட்கொள்ள வேண்டும். சிட்ரஸ் பழங்கள், ஆரஞ்சு, எலுமிச்சை, பெரி போன்றவற்றில் கரையக்கூடிய நார்ச்சத்தான பெக்டின் உள்ளது. இது இரத்த நாளங்களில் படித்திருக்கும் கொழுப்பை கரைத்து இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். பசலைக்கீரை. பசலைக்கீரையில் லுட்டீன் மற்றும் நார்ச்சத்து அதிகம். இந்த சத்துக்கள் இதய இரத்த நாளங்களில் தங்கியிருக்கும் கொழுப்பை கரைக்கும் தன்மை கொண்டவை. பசலைக்கீரையை வாரம் ஒரு முறை உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். வெண்டைக்காய். கத்திரிக்காயை போலவே வெண்டைக்காயும் கொலஸ்ட்ராலை குறைக்கும். இதில் அதிக அளவில் நார்ச்சத்து மற்றும் குறைந்த அளவில் கலோரிகள் இருப்பதால் உடல் எடையை குறைக்க உதவும். இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவும். தொடர்ந்து சாப்பிட்டால் கொலஸ்ட்ரால் அளவும் கட்டுக்குள் இருக்கும். தேன். தேனில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இரத்தத்தில் கலந்திருக்கும் கெட்ட கொலஸ்ட்ராலை இதய குழாய்களில் ஒட்டவிடாமல் இரத்தத்திலேயே தங்க வைக்கும். தினமும் காலையில் ஒரு டீஸ்பூன் தேன் சாப்பிட்டு வந்தால் கொலஸ்ட்ரால் அளவு குறையும். இந்த வீடியோவில் இருக்க மருத்துவ குறிப்பு உங்களுக்கு உபயோகமா இல்லைனாலும் மற்றவங்களுக்கும் பகிர்ந்து உபயோகப்படுத்துங்க. மேலும் பல செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது கோவை குரல், மக்களின் குரல்.